Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே தங்கமே. நான் உனக்கு கூறுவது நிச்சயமாக இன்று இரவுக்குள் பலித்துவிடும். உன் சாயியை நம்பினால் 3 நிமிடம் பொறுமையாக கேட்டுவிடு. ஏன் இவ்வளவு பதட்டத்தோடு இருக்கிறாய்? உன்னை சுற்றி நடக்கும் எந்த விஷயங்களும் சரியாக நடக்கவில்லை என்றுதானே பயப்படுகிறாய்? அதையெல்லாம் நிச்சயம் உனக்கு சாதகமாக மாற்றத்தான் போகிறேன் இன்று இரவுக்குள். ஆனால் அதற்கு முன் ஒரு சில விஷயங்களை உனக்கு உணர்த்தியாக வேண்டும். ஒரு சில மனிதர்களின் சுயரூபத்தை நீ அறிந்து கொள்ளணும். நிச்சயமாக ஒரு சில மனிதர்களின் சுயரூபத்தை நீ அறிந்து கொள்ளணும். வாழ்க்கை பாடத்தை நீ முழுமையாக கற்றுக்கிடணும். அதற்காகத்தான் இத்தனை நிகழ்வுகளையும் உனக்காக நான் நடத்தி கொண்டுள்ளேன். எந்த ஒரு நிகழ்வுக்கும் 2 கண்ணோட்டம் உள்ளது. மனிதனின் கண்ணோட்டம் வேறு, தெய்வத்தின் கண்ணோட்டம் வேறு. இப்போது நடப்பதையெல்லாம் உன்னை பொறுத்தவரை தவறாக இருக்கலாம், ஆனால் 100% சரியாகத்தான் நடக்கிறது. உன் வாழ்க்கையை சரியான பாதையில் நான் கொண்டு சென்று கொண்டிருக்கிறேன். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. எந்தவித பயமும் இல்லாமல் இப்போது நீ செல்லும் பாதையில் நம்பிக்கையோடையும் தைரியமாகவும் சென்று கொண்டே இரு. ஏன்னா உன் மனம் மகிழ்ச்சியாக வேண்டும் என்பதுதான் தெய்வ கணக்கு. நீ நினைத்ததுதான் நடக்கும். இதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது. உன் மனம் சொல்வது, என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, அடுத்து என்ன செய்கிறது தெரியலையேன்னு முடிவெடுக்கக்கூட தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க நீ இப்போது நடக்கிறதை பார்த்து கலங்கி கொண்டிருக்கிறாய். நடப்பதை பார்த்தெல்லாம் கலங்கினால் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியுமா? முடியாதுதானே. உன் பிரச்சனைக்கான தீர்வு கிடைத்துவிடும் இன்று இரவுக்குள். எதிர்பாராத அதிசயமாக உன் கையில் ஒன்று கிடைக்கும். பார்த்து கொண்டே இரு. உன் வேதனையும் நான் அறிந்தேன், உன் வலியையும் நான் அறிந்தேன். நினைத்ததுக்கு எதிர்மாறாகவே நடக்குதுன்னு நினைச்சு வருத்தப்படாதே. காரணமில்லாமல் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் அடுத்தடுத்து நடக்கப் போகிற விஷயம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. நீ நினைக்கிற மாதிரி உன் வாழ்க்கையில் நல்லது எதுவும் நடக்காமல் இல்லை. உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் நான் பல மாற்றங்களை செய்துகிட்டுத்தான் இருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கிறதுனாலே உன்னாலே அதை புரிஞ்சுக்கிட முடியவில்லை. நீயும் அதை உணரவும் இல்லை. உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலையை நான் சிறிது சிறிதாக மாற்றிக்கொண்டு வந்து இறுதியில் உன்கிட்ட வரும்போது சந்தோஷமாக இருக்கும். உன் கரங்கள் சேர வேண்டிய இடத்தில் கூடிய விரைவில் சேரும். நீ வளர வேண்டும் என்று ஏங்கி தவித்தது இனி ஆனந்தமாக வளர ஆரம்பிக்கும். சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். உறவுகளும் மக்களும் அதிகமாகுவார்கள். நீ உதவி வேண்டி நின்ற காலங்கள் போய் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கைதான் அதிகமாக போகிறது.
பிறை நிலவாக இருந்த உன் வாழ்க்கை இனி பௌர்ணமியாக ஜொலிக்கப் போகிறது. இந்த நாள் முதல், இன்று இரவு முதல் பௌர்ணமியாக ஜொலிக்கப் போகிறது. அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இனி உன் வாழ்க்கை அர்த்தப்படப் போகிறது. இனி இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்க்கையில் இல்லை. இனி நீ இன்பமயமான வாழ்க்கை வாழப்போகிறாய். இவையெல்லாம் நடக்கும் என்று எந்த அளவுக்கு நீ நம்புகிறாயோ அந்த வேகத்தில் எல்லாம் நடந்தே தீரும். உன் அப்பாவின் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. நீ வளர்பிறையாக வளரப்போகிறாய். நிச்சயம் ஒரு திருப்பமாக நடந்து உன் கையில் அத்தனையும் சேரப்போகிறது. பொறுத்திருந்து பார். இன்று இரவுக்குள் இன்பங்களை பெறப்போகிறாய். அனைத்து இன்பங்களும் ஒட்டுமொத்தமாக வந்து சேரப்போகிறது. அது நிறைவேறியே தீரும் தங்கமே. என் கண்கள் எப்போதும் உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது. உன் மகிழ்ச்சியான முகத்தை பார்க்கவே நானும் ஆவலோடு இருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியையும் உன்னிடம் நான் சேர்க்க வரப்போகிறேன். அதனால் தான் கூறுகிறேன், எதற்காகவும் கலங்கக்கூடாது, எப்போதும் கலங்கி நிற்கக்கூடாது என்று. உன் கலங்கிய முகம் என் கண்களுக்கு விருப்பமில்லை. உன் கலங்கிய முகத்தை காண என் கண்களுக்கு விருப்பமில்லை. துன்பங்களை சந்தித்த வேளையில் எல்லாம் தைரியமாக எதிர்கொண்டு என் சாயப்பா இருக்கிறார் என்று உறுதியாக போராடினாய். இனியும் போராடுவாய். ஆனால் இப்போது நீ இன்பங்களை சந்திக்க வேண்டிய வேளை, அது தெரியாமல் கலங்கிக் கொண்டிருக்கிறாய், கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் கஷ்டகாலம் இதோ முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கு பலனாக இன்பங்கள் வாரி வழங்கப் போகிறேன். தங்கமே, எல்லோர் மீதும் அன்பாக இருப்பதே சில சமயங்கள் சோதனையாக வந்துடுது தானே. யாராவது ஒருவர் கொஞ்சம் அன்பா பேசினாலே அவர்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்க நினைக்கிற உன் மனசுதான் அது பின்னாளில் உன்னை கஷ்டப்படுத்துகிறது. இப்போது நீ புரிஞ்சுக்கிட்டாய் இல்லானே. இனி எதை நினைச்சும் கவலைப்படாதே, தைரியமாக இரு. எல்லாத்தையும் இழந்தாலும் சரி, மீண்டும் அதை உனக்கு மீட்டு தர்றதுக்கு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய தூய அன்பு மட்டுமே எனக்கு போதும். உன் பிரார்த்தனைகள் கேட்ட நான் அதற்கான நேரம் காலத்தை இப்போ உன்னை நோக்கி அனுப்பி வைக்கப் போகிறேன். உனக்கான பாக்கியமான காலம் நெருங்கிவிட்டது. இரவுக்கு பின்னால் எப்படி பகல் வருதோ, குளிருக்கு பின்னாடி எப்படி வெயில் வருதோ, அதேபோல் உன் துன்பத்திற்கு பின்னால் இன்ப காலமும் வரப்போவது உறுதி. இன்று இரவுக்குள் உனக்கானது உனக்கான நாளாக இருக்கப் போகிறது. உனக்கானது நல்லது என என் ஆசீர்வாதத்தோடு கூறுகிறேன். சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. தயவு செய்து காலத்தை மட்டும் விரயம் பண்ணிவிடாதே. காலத்தை மட்டும் விரயம் செய்து விடாதே. காலம் கடந்து கொண்டேதான் இருக்கும். நின்று பேசி விவாதம் செய்வதை விட்டுவிட்டு செயல்புரிந்து பணி செய்துதான் பாரேன்.
நின்று பின் புறப்பட்டு உன்னுடைய வேலையை பார் என்றுதான் சொல்கிறேன். எல்லாம் நன்மைக்குத்தான் சொல்கிறேன். தடைகள் என்பது உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்ல செய்யும் ஆயுதம் என்ற விஷயத்தை தெரிந்துக்கோ. எனவே தடை வரும்போது தைரியத்தை இழந்து விடாமல் அடுத்த இலக்கை நோக்கி துரிதமாக செல்வதற்கு நீ தயாராக இருக்கணும். அதுவும் சாயின் பிள்ளை என்பவர்கள் சாமானியமானவர்கள் கிடையாது. அவர்கள் புண்ணியம் மிகுந்தவர்கள், புண்ணியம் செய்தவர்கள், புண்ணியம் மிகுந்தவர்கள், புண்ணியம் செய்தவர்கள். பாவங்களும் கர்ம கெடுவினைகளும் தீர்ந்த ஒருவன்தான் சாயின் வழிபாடை எய்த முடியும் என்று உன் அப்பா நானே சொல்லியிருக்கிறேன். தங்கமே, என்று இப்போது நீ செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? உன்னுடைய புத்துணர்ச்சியை பெற வேண்டியது மட்டும்தான். சோர்வை நீக்கிவிட வேண்டும். மனிதர்கள் போடும் தடைகள் மலைகள் அல்ல, தாண்டுவதற்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு நீ மலைத்து நிற்பதற்குத்தான் இது காரணமாகும். அவையெல்லாம் மடைந்திருந்த வெள்ளத்தின் முன்னால் கையால் அள்ளி போடப்பட்டுள்ள மணல் குவியலை போன்றது. உன்னை அவை தடுத்துவிட முடியாது என்பதை தைரியமாக நினைச்சுக்கோ. சிந்தனையை ஒருமுகப்படுத்து, தைரியத்தை வரவழைச்சிக்கோ. கோழைகளைப் போல கூப்பாடு போடாமல் செயலாற்ற தயாராகு. தடை தளர்ந்து போகும். உன் அப்பா ஒன்று சொல்வதை கேட்கிறாயா? நீ தண்டால் எடுக்க ஆரம்பி. தண்டால் என்றால் கடுமையான பயிற்சி என்ற பொருள். பலன் பற்றிய கவலை வேண்டாம். ஏன்னா செயலாற்றுபவன், ஒரு செயலை செய்ய தொடங்குபவன் துடிப்புள்ளவனாக இருக்கணும். அதுதான் எனக்கு பிடிக்கும். என் வாக்குறுதியை யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்களெல்லாம் சந்தோஷத்தின் தங்கச் சுரங்கங்கள். இதை எப்போதும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.